இதெல்லாம் நீங்க அவசியம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய புத்தகங்கள்.
அப்படி சொல்வதாக இருந்தால் இதுதான் இஸ்லாம் கட்டாயம் படிக்க வேண்டும். குத்பாத் சீரியல் கட்டாயமாக படித்தாக வேண்டும். ஆங்கிலம் தெரிந்தவர்களாக இருந்தால் இஸ்லாமின் ஃபோக்கஸ் அப்துல்லாத்தி அவர்கள் எழுதிய அந்த புத்தகம், அது ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி. அது இஸ்லாத்தை பற்றிய எந்த தகவலையும் நீங்கள் அதிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அவற்றை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக முகமது அல் கசாலி எழுதிய முஸ்லீம் கேரக்டர், ஏன்னா தமிழ்லேயும் அந்த புக்கு வந்திருக்கு, இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் என்ற தலைப்பில் வந்திருக்கு.
ஒழுக்கமான.
அந்த புத்தகத்தை கட்டாயமாக படிக்க வேண்டும். முஸ்லீமின் அடிப்படை கடமை, அந்த புத்தகத்தை கட்டாயமாக படிக்க வேண்டும். குரான், அதை முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து குரான் அடிப்படை என்ன, குரானையும் ஹதீஸையும் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை தினமும் அவற்றை நாம் வைத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இந்த புத்தகங்கள், ஆமாம், சீரத் பற்றிய புத்தகம் சீரத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று அப்துல் ஹமீத் சித்திகி.
சீரத்து, சீரத்துல குறிப்பிட்டு சொல்ல மாதிரி புக்கு என்ன இருக்கு?
ஆங்கிலத்தில் அப்துல் ஹமீத் சித்திகி அவர் வந்து சுருக்கமாகவும் தெளிவாகவும் எழுதிய ஒரு புத்தகம் அப்துல் ஹமீத் சித்திகி அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம். அப்புறம் மார்டின் லிங்ஸ் எழுதிய புத்தகமும் எனக்கு, அவர் சூஃபி சிந்தனையுடையவர் தான், இருப்பினும் அந்த புத்தகம் மிக நன்றாக அவர் அதனை தொகுத்திருக்கிறார். அதுவும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், அவற்றை படிக்க வேண்டும். கர்லாவியுடைய புத்தகங்கள், குறிப்பாக அவருடைய எல்லா புத்தகங்களும் வரவேற்புக்குரியவை.
யூசுப்
அவர் எழுதிய புத்தகத்தில் நான் ஆழ்ந்து படித்தது Islamic awakening between rejection and extremism, தீவிரவாதத்திற்கும் நிராகரிப்புக்கும் மத்தியில் இஸ்லாம். தமிழ்நாட்டில் இந்த மார்க்க மசாயில் சம்பந்தமான சர்ச்சைகள் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்த போது அதுதான் மார்க்கம், அதை பேசுவதுதான் மார்க்கம் என்று சொல்லி அதை பின்பற்றாதவர்களெல்லாம் நரகவாசிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது அதற்கான விடையை நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம். அவர்கள் பேசுவது தவறு என்று புரிகிறது, ஆனால் அதற்கு விடை சொல்வது எப்படி என்ற ஒரு கேள்வி இழந்தபோது இந்த புஸ்தகம் கையிலே கிடைத்தது கிடைத்தது எல்லா விடையும் அதிலே இருக்கிறது. அதற்கான எல்லா விடைகளும் அந்த புத்தகத்திலே அடங்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த புத்தகம் எல்லோருமே படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான, படித்த இந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இந்த மாதிரி இது முக்கியமாக, விரலாட்டுறது முக்கியமாக, நெஞ்சில் கை கடிக்க இதெல்லாமா முக்கியம், மார் மார்க்கத்தில் இவையெல்லாமா முக்கியம், முக்கியமான விஷயங்கள் என்று எவ்வளவோ இருக்க இதை போய் படித்து கொண்டிருக்கிறோமே நாம், வெட்க உணர்வே கூட உங்களுக்கு வந்துவிடும்.
அந்த அளவுக்கு அவர் அக்குவேறு ஆணிவேராக அந்த பிரச்சனையை அலசி ஆராய்ந்தார். நான் என்ன செய்தேன், அந்த புத்தகத்தை நன்றாக படித்து பல ஊர்களில் உரையாற்றினேன். புத்தகத்தை தமிழில் உரையாற்றினேன். சில நண்பர்கள் சொன்னார்கள், இதை புத்தகத்தை வாசித்து பேசுவது போல் இல்லை, நீங்களே பேசுவது போல் இருக்கிறது என்று கூட சொன்னார்கள். ஆனால் வாய்ப்புக்கேடாக அந்த அந்த செய்தி மக்களை சென்று அடையவில்லை.
போய் சேரல.
நமது தொண்டர்களும் அதை பரவலாக்கவில்லை. இருந்திருந்தால் இந்த அந்த இளைஞர்களுடைய சிந்தனை போக்கை கொஞ்சம் மாற்றி அமைத்திருக்கலாமோ அப்படி என்று எனக்கு தோன்றுவதுண்டு. அதே மாதிரி தி ப்ரையாரிட்டிஸ் இன் இஸ்லாம், இஸ்லாத்தில் முன்னுரிமைகள், அந்த புத்தகம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம்.
யா- யார் எழுதுனது?
அது அவர் எழுதினது தான், அவர் எழுதின புத்தகம் தான் ப்ரையாரிட்டிஸ் இன் இஸ்லாம்.
ஆ, யூசுப்
ஏன்னா அவர் எழுதிய அந்த புத்தகம். அதிலேயே எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எது ரெண்டாவது, மூ எது மூணாவது, அதுவும் அவர் எழுதிய புத்தகம். அதை பற்றியும் வந்து நல்ல முறையில் நம்ம வந்து வாசிக்கணும். அது இது போன்ற புத்தகங்களை வாசித்தால் ஒரு தெளிவு, நம்ம பெரிய அறிஞராகிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. நான் அதான் சொல்லுவது, நீங்கள் அறிஞராக தெளிவு இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பற்றி ஒரு யார் கேட்டாலும் ஒரு தெளிவு, குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான கருத்தை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு பல பேர்கிட்ட சொல்லுங்கன்னா இங்கே ஒன்று சொல்கிறாங்க, அங்கே ஒன்று சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி சொல்கிற குழப்பி அடிச்சிடறாங்க. தெளிவான ஒரு சிந்தனையை மக்களுக்கு கொடுத்தாதான் மக்கள் புரிஞ்சுக்கிறவாங்க. அது அப்போது அந்த நூல்களை படிக்கணும், குறிப்பெடுக்கணும், வாசிக்கணும், மக்கள்கிட்ட பேசணும். அப்படி தான் அது உருவாகும். அது.